Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் எம்ஹெச் த்ரீ செவன்ட்டிங்கிற ஒரு மலேசியன் ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர்லேருந்து பீஜிங் நகரத்துக்கு புறப்பட்டுருக்குங்க. அப்படி போன அந்த ஃப்ளைட்டு நடுவானத்திலே காணாமல் போயிருக்கு. அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை என்னால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஓகேவா? ஸோ Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய எம்ஹெச் த்ரீ செவன்ட்டிங்கிற ஒரு ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர்லேருந்து பீஜிங்கிற ஒரு நகரத்துக்கு புறப்பட்டுருக்குங்க. அந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்பது பேர் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. அந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா புறப்பட்ட ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ரொம்ப நார்மலாக இருந்திருக்குங்க. நம்மளுடைய ரேடாரில் எல்லாமே பக்காவாக காட்டியிருக்கு. பட் புறப்பட்ட அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேடார்லேருந்து அது காணாமல் போயிருக்குங்க. ஸோ அது காணாமல் போனதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, பைலட்டுக்கிட்ட ரீச் பண்ணலான்னு பார்த்துருக்காங்க. பட் எந்த ஒரு சிக்னலும் வந்து அந்த ஃப்ளைட்லேருந்து வரலங்க. அதே மாதிரி அந்த ஃப்ளைட் வந்து எங்கேயா கிராஷ் ஆனதுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. ஸோ அந்த ஃப்ளைட் வந்து அப்படியே வந்து காணாமல் போயிருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து வந்து அந்த ஃப்ளைட்டை தேடுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து ஃப்ளைட்டை தேடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் மூலியமாகவோ ஃப்ளைட் மூலியமாக அப்புறம் சேட்டலைட்ல எல்லா முறையிலையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க அந்த ஃப்ளைட் எங்கே போச்சு அப்படிங்கிறதுக்காக. பட் யாருக்குமே வந்து எந்த ஒரு இதுவுமே கிடைக்கலங்க. அந்த ஃப்ளைட் எங்கே போச்சுங்கிறதுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. பட் ஒரு சில நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டோட ஒரு சில பாகங்கள் மட்டும் ஒரு சில ஐலாண்டில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவில் கொஞ்சம் பாகங்கள் கிடச்சிருக்கு, இந்தியாவில் ஒரு சில பாகங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் முக்கியமான பாகங்கள் எதுவுமே அதில் இல்லைங்க. அதாவது முக்கியமான பாகம்னு சொல்லக்கூடிய அந்த பிளாக் பாக்ஸு, ஸோ அந்த அதில் அதில் பயணம் செஞ்ச பயணிகளோட சடலங்கள் எதுவுமே கிடைக்கல. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன பாகங்கள் வந்து அங்கங்கே கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஆக்சிடென்ட் வந்து எதனால் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு போகக்கூடிய வழியை வந்து விட்டுட்டு வேறு வழியாக ட்ராவல் பண்ணியிருக்கு. அதாவது அந்த ஃப்ளைட்டு வந்து இந்திய பெருங்கடல் இருக்குல்ல, அந்த வழியாக ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. வேறு ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பைலட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போயிட்டு மோதிருக்கலாம், அதாவது அவர் வந்து சூசைட் பண்ண பண்ணுற மனநிலையில் இருந்திருக்கலாம், அதனால எங்கேயோ போய் மோதிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு மிலிட்ரி பேஸ்க்குள்ளே போயிருக்கலாம், ஏதாவது ஏதாவது ஒரு நாட்டோட மிலிட்ரி பேஸில் போயிருக்கலாம், சீக்ரெட் மிலிட்ரி பேஸில். ஸோ அதனால் வந்து அங்கே ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், அதனால் வந்து அந்த அந்த தகவலை வந்து யாரும் வெளியே சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் இதை இதை பற்றி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இது வந்து சில ஏலியன்ஸ் வந்து இது ஏதாவது பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா பெர்முடா ட்ரையாங்கிள்ங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்துக்குள்ளே போய் மாற்றிருக்கலாம், அந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு போர்ட்டல் வழியாக போய் வேற ஒரு யூனிவர்ஸ்க்கு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல பல பேர் பல கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் இது வரைக்கும் அந்த அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன ஆச்சுங்கிறது முழு டீட்டெயில்ஸ் யாருக்குமே கிடைக்கல. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண இரநூத்தி முப்பத்தொம்பது பேருக்கும் என்ன ஆச்சுங்கிறது யாருக்குமே தெரியலங்க. ஸோ இது வரைக்கும் அந்த கேஸ் வந்து மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. இந்த நிகழ்வு நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி பூமி இல்லைங்க. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ப பல மர்மங்களை உள்ளடக்கின ஒரு விஷயமா தான் பூமி இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு புரிய வைக்குதுங்க. ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பார்க்கலாம், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். பாய்.